Friends, hi friends and viewers. Push channel cordially, heartily invites you to watch and witness this life, about the life and தத்துவம் எப்படி வாழணும். ஒரே ஒரு சின்ன ஷார்ட் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் பாருங்கள். அட் the same time ஒரு சின்ன வேண்டிக்கோளுங்க, ரெக்வஸ்ட்டுங்க. I have been requesting time and again. Viewership வந்து ரொம்ப சூப்பராக வருதுங்க. அந்த பார்த்த வியூவர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணால் சந்தோஷமாக இருக்குமில்ல. அங்கே தான் கொஞ்சம் சந்தோஷம் இல்லைங்க, கொஞ்சம் சேடாகவும் இருக்குது. நிறைய லேக்ஸு கணக்கில் வந்து வியூவர்ஷிப் வருது, பட் 1% கூட சப்ஸ்கிரிப்ஷன் வர மாட்டான்றது. நீங்கள் தான், உங்கள் கையில் தான் இருக்குது. எனக்கு எங்கேருந்து வேறு எங்கேருந்தோ வராது. That should come from my viewers and friends. நல்ல உள்ளங்க இருக்கிறவங்கெல்லாம் தயவுசெய்து லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் காமெண்ட். உங்கள் நல்ல உள்ளத்துக்கு நல்லதே நடக்கும். All good hearts will definitely like, subscribe and comment. ஓகேவா? இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மட்டும் இல்லை, நான் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் இந்த உலகம் குறை சொல்லிகிட்டே தான் இருக்கும் இல்லையா? அதாவது வந்து ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் சொல்லணும்னு விரும்புகிறேன் நான். அந்த எக்ஸாம்பிள்ஸ் இல்லைன்னா, நீலிமேக சியாமம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, யார்? நம்ம ராமர் தாங்க, ஸ்ரீராமர். அவர் எவ்வளோ நல்லவர் அவர். அவர்கிட்ட நீங்கள் ஒரு மைனஸ் குவாலிட்டி கூட பார்க்க முடியாது இல்லை. மொத்த மொத்தமாக சுகுணா ராமா இல்லையா? அந்த மாதிரி ஒரு தங்கமான ஆள் யார்? நம்ம லங்காதீஸ்வரர். ராவணாசுரனுக்கு பிடிக்கல இல்லையா? அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள், நம்ம வெண்ண திருடன் இருக்கார் இல்லையா, கோபிகா நேஸ்தம் வெண்ண திருடன், சிலிப்பி கண்ணன் மாயா கிருஷ்ணன் அவ்வளோ நல்ல ஆள், எல்லாருக்கும் பிடிக்கிறது, எஸ்பெஷலி ஃபார் கோபிகாஸ். ஆனால் கம்சனுக்கு பிடிக்கலாங்க, துரியோதனுக்கு பிடிக்கலாங்க. அதனால் நீங்கள் மற்றவங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியமே இல்லைங்க, இருக்கா என்ன? அதனால் இந்த ரெண்டு எக்ஸாம்பிள், ராமர் வந்து ராவணாசுரனுக்கு பிடிக்கல, கிருஷ்ணன் வந்து கம்சனுக்கு துரியோதனுக்கு பிடிக்கல. அதனால் நம்ம பிடிக்கணும்னு ரூல் எங்குமே இல்லைங்க. அதனால் உங்கள் life, it is our life. So you have to live whatever manner you want to live without hampering other person. அவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் எப்படி வேணுமுன்னா நீங்கள் வாழ்ந்துக்கலாம். உங்கள் லைஃபு, உங்கள் இஷ்டம், உங்கள் ரிசோர்ஸஸ்ஸு வச்சு நீங்கள் வாங்கிக்க வேண்டியதுதான். மற்றவங்களுக்கு ஹார்ட்ஷிப் இல்லாமல் நீங்கள் உங்கள் மற்றவங்கள பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வாழ்ந்துக்கலாம், சரிதானே? நீங்கள் <laughs> என்ன முகலாய தம் பிரியாணியா எல்லாருக்கும் பிடிக்கணுன்றதுக்கு? இல்லையே. நீங்கள் மொகலாய தம் பிரியாணி எல்லாருக்கும் பிடிக்கும். அதில் வெஜ் இருக்குது, நான்வெஜ் இருக்குது, எல்லாருக்கும் பிடிக்கும் டேஸ்ட்டு. அதனால் நீங்கள் மொகலாய தம் பிரியாணி கிடையாதுங்க. நீங்கள் you are a unique person by yourself. You have got all great qualities in you with whatever resources at your disposal. அதை வச்சு நீங்கள் ஹாப்பியாக உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வாழலாம், மற்றவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காம, இல்லையா? Be selfish without causing hindrance or trouble to others. Nothing wrong in that. யாரும் வந்து நீங்கள் கஷ்டத்தில் வந்து யாராவது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா என்ன? பண்ண மாட்டாங்க. அது வந்து அட்வான்டேஜாக யூஸ் பண்ணி உங்களை இன்னும் ஓட்டுவாங்களே தவிர யாரும் வந்து உங்ககிட்ட சிம்பத்தியை காட்ட மாட்டாங்க, ஹெல்ப்பும் பண்ண மாட்டாங்க, வேடிக்கை பார்ப்பாங்க. அதனால் live your life whatever manner you want to live without causing hardships or embarrassment to others. Okay friends, I repeat my request again. Kindly like, subscribe and comment. Please do it. Please do like, subscribe and comment your Push channel. Push, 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 push. Thank you. God bless you all.